captain vijayakanth அவர்கள் இறந்ததுக்கு வடிவேல் அவர்கள் போல, நடிகர் சங்கம் இரங்கல் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க, அதுக்குமே வடிவேல் அவர்கள் போல.
அதாவது vijayakanth அவர்கள் இறப்புக்கு வந்து நிறைய பேர் போக முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ என்னென்ன பிரச்சனை, யார் யார் வர முடியோ அவங்களாம் வீடியோ வெளியிட்டாங்க.
ம்.
திரு அஜித் அவர்கள் வந்து நேரடியாக தொலைபேசியில் பேசினா சொல்கிறாங்க, எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் திரு வடிவேல் அவர்கள் வந்து அன்றைக்கு வரவில்லை,
சார் அவ்வளோ என்ன சார் கோவம் அவங்களுக்கு?
வரவில்லை.
அவங்களுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை? அவ்வளோ பெரிய பிரச்சனை.
அது ஒரு வாக்கிய தகராறுலாம் ஒன்றும் கிடையாது, சாதாரண ஒரு பார்க்கிங் தகராறு தான்.
ஆ. ம்.
அது vijayakanth வந்து
ஏன்னா கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்து வடிவேல் அவர்கள் வந்திருக்காரு. அவர் வெளியவே வரல, அவருக்கு உடம்பே முடியல, வரல அப்படின்னா இது வந்து நம்ம ஏத்துக்கலாம்.
இல்லை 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 இது வந்து தவறான புரிதல்.
அவர் வெளியே நார்மலா நடமாடிட்டு தான் இருக்காரு. கலைஞர் நூற்றாண்டு.
எப்படின்னா, அவர் வந்து பேட்டரி வண்டியில் ஏறுறாரு, ட்ரம் சிம்மமணியும் ஏறுறாரு.
ம்.
அப்போ நான் தனியாக போகணுன்னா vijayakanth இறப்புக்கெல்லாம் வரல, இவெல்லாம் ஒரு ஆள் இறக்கி விடியா நாங்கள் போகிறோன்ட்டு அவர் போயிட்டார்.
வரலாம். ம்.
அவ்வளோதான் அவர் கிடைச்ச மரியாதை. அங்கே யாருமே பெரிய லெவலாக வடிவேல்கிட்ட பேசலை.
ம்.
இது ஒரு கதை.
ம். ம்.
வடிவேலை செருப்பால் அடித்த மாதிரின்ற பதில் ஓப்பனாக சொன்னாதான், வடிவேலை வந்து செருப்பால் அடிச்சு அடிக்கணும், அவரே அடிச்சுக்கணும் அப்படின்ற அந்த பதிலோடைய அர்த்தம்.
ம். ம். ம்.
இந்த வடிவேல் போன்ற ஆட்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன்.
ஆ.
போண்டாமணி செத்தா நீ வரமாட்ட, மாரிமுத்து செத்தா வரமாட்ட, ஜூனியர் பாலையா செத்தா வரமாட்ட, யார் சிவாஜி ஆர் எஸ் சிவாஜி செத்தா வரமாட்ட, எவன் செத்தாலும் நீ வரமாட்ட, நீ செத்தாலும் யாரும் வரமாட்ட.
ம். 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 வணக்கம் சார்.
வணக்கம்.
captain vijayakanth அவர்கள் இறந்ததுக்கு வடிவேல் அவர்கள் போல, நடிகர் சங்கம் இரங்கல் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க, அதுக்குமே வடிவேல் அவர்கள் போல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது vijayakanth அவர்கள் இறப்புக்கு வந்து நிறைய பேர் போக முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் வந்து ஷூட்டிங்கில் மாட்டினாங்க. குறிப்பாக வந்து சூர்யா அவர்கள் ஷூட்டிங்கில் மாட்டி ஒரு காரில் போகிற போய் ஒரு வீடியோ வெளியிட்டு, திடீர்னு அவர் வந்து மறுநாள் ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து பிரேமலதா அவர்களை சந்தித்து குலுங்கி குலுங்கி அழுது ஒரு காமெடிலாம் பண்ணார் அவர்.
ம். குலுங்கி அழுதாரு. ம்.
விஜய் அவர்களுக்கு மட்டும் அதில் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் பண்ணார். அவர் இருந்த ஊரில் இருந்து தனி ஃப்ளைட் பிடிச்சி வந்து vijayakanthுக்கு அஞ்சலி செலுத்தினார்.
ம்.
கார்த்தி அவர்கள் வந்து vijayakanthுக்கு அஞ்சலி செலுத்த முடியல, அவரும் வெளிநாட்டில் மாட்டிக்கிட்டார். விஷால் அவர்களும் இளம் பெண்ணோட இருந்த ஒரு வீடியோலாம் வந்துச்சு. அவர் நான் இல்லைன்னாரு, அப்புறம் நான் ஒத்துக்கிட்டாரு. அவரும் வந்து வெளிநாட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸ் அவரும் ஒரு குலுங்கி குலுங்கி அழுது ஒரு வீடியோலாம் போட்டார். நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் யாருன்னா திரு நாசர் அவர்கள் தான் தலைவர், திரு விஷால் அவர்கள் பொதுச் செயலாளர், திரு கார்த்தி அவர்கள் பொருளாளர்.
ம். ஆமா.
நடிகர் சங்கத்தினர் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மெயினான அந்த அமைப்பினுடைய செயலாளர் பொருளாளரே வராமல் நாசர் மட்டும் வந்துட்டு போனார்.
வரல.
இது ஒரு பக்கம்.
ம். ம்.
ரஜினி, கமல் ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய செட்டான நடிகர் நடிகர்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் எந்த முறையில் கிட்டத்தட்ட vijayakanth அவர்களுக்கு பெருமைப்படுத்தும் விதமாக பதினஞ்சு லட்சம் பேர் அஞ்சலி செலுத்தினாங்க.
ஆமா.
தமிழக வரலாற்றில் இல்லாத ஒரு பதிவு.
இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு தானே சார் இருக்கிறாங்க.
இன்றைக்கு வரையும் எப்படி எம்ஜிஆர் சமாதி பீச்சுக்கு போகிறாங்களோ, அண்ணா சமாதி, கலைஞர் சமாதிக்கு, ஜெயலலிதா சமாதிக்கு போகிற மாதிரி அதை விட அதிகமான கூட்டம் vijayakanth அவர்களுக்கு டெய்லி சாறை சாறையாக எல்லாரும் போகிறாங்க.
அவர்களுக்கு வீடு தேடியே போறாங்களாமே சார். நிறைய மக்களும் சரி, நிறைய நடிகை நடிகைகள் பிரபலங்கள் எல்லாருமே வந்து வீடு தேடி போயிட்டு இருக்காங்கன்னு தான் பாக்குறோம்.
அந்த வீடு வீடுக்கும் போய் அஞ்சலி செலுத்துறாங்க. ஆமாம் ஆமாம். இப்போ என்னென்ன பிரச்சனை, யார் யார் வர முடியோ அவங்களாம் வீடியோ வெளியிட்டாங்க.
ம்.
திரு அஜித் அவர்களுக்கு வந்து நேரடியாக தொலைபேசியில் பேசினா சொல்கிறாங்க, எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் திரு வடிவேல் அவர்கள் வந்து அன்றைக்கு வரவில்லை, vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வரவில்லை.
ம். சார் அவ்வளோ என்ன சார் கோவம் அவங்களுக்கு? அவங்களுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை? அவ்வளோ பெரிய பிரச்சனை.
அது ஒரு வாக்கிய தகராறுலாம் ஒன்றும் கிடையாது, சாதாரண ஒரு பார்க்கிங் தகராறு தான்.
ஆ.
அது vijayakanth வந்து
ம். ஏன்னா கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்து வடிவேலு அவர்கள் வந்திருக்காரு. அவர் வெளியவே வரல, அவருக்கு உடம்பே முடியல, வரல அப்படின்னா இது வந்து நம்ம ஏத்துக்கலாம்.
இல்லை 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 இது வந்து தவறான புரிதல்.
அவர் வெளியே நார்மலா நடமாடிட்டு தான் இருக்காரு. கலைஞர் நூற்றாண்டு.
எப்படின்னா, வடிவேலு கூட இருக்க சில அல்லக்கைங்க வீடியோ போடுதுங்க.
ம்.
என்ன வீடியோ போடுறாங்கன்னா, வடிவேலு அவருக்கு உடம்பு சரியில்லை, vijayakanth இறப்புக்கு வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டார், அவரால் வர முடியல, ஒருத்தர் வராதனால அவரெல்லாம் நீங்கள் காழ்ப்புணர்ச்சியோட பேசக்கூடாதுன்னு ஒரு அல்லக்கை வீடியோ போட்டுச்சு.
ம். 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 ம்.
மறுநாளே கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷன் நடக்குது, பல்ல இழிச்சிட்டு வடிவேல் வராரு.
ம்.
அவர் வந்து பேட்டரி வண்டியில் ஏறுறாரு, ட்ரம் சிம்மமணியும் ஏறுறாரு.
ம்.
அப்போ நான் தனியாக போகணும்னா vijayakanth இறப்புக்கெல்லாம் வரல, இவெல்லாம் ஒரு ஆள் இறக்கி முடியாது நாங்கள் போகிறோன்ட்டு அவர் போயிட்டார்.
வரலாம். ம்.
அவ்வளோதான் அவர் கிடைச்ச மரியாதை. அங்கே யாருமே பெரிய லெவலாக வடிவேல்கிட்ட பேசலை.
ம்.
இது ஒரு கதை.
ம்.
வடிவேலுவுக்கு இறப்புக்கு வரல, அட் the same time வீடியோவும் போடல. தன்னுடைய தான் வந்து vijayakanth எதிரின்றதை அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். எல்லோரும் அதிகபட்சத்தனமாக எதிர்பார்த்தது
எதிரியா இருந்தாலும் ஒரு இறப்பு, ஐ மீன் எதிரியா தெற்கு பக்கம்லாம் சொல்லுவாங்க, நீ நல்லதுக்கு போறியோ இல்லையோ கெட்டதுக்கு நீ போய் முன்னாடி நிக்கணும்.
கெட்டதுக்கு போனோம். அதுதான் சொல்கிறேன்,
ஏன்னா அவரும் தெற்கு சைடு இருக்கிறவர் தான். இரண்டு ரெண்டு பேருமே ஒரே ஊரை சேர்ந்தவங்க தான்.
ஒரே மதுரையை சேர்ந்தவங்க தான்.
ஆஹ்.
vijayakanth தான் வடிவேலுக்கு வாழ்வு அமைச்சர்.
ம்.
சின்ன கவுண்டருன்ற ஒரு படத்தில் தன் கூடயே இருக்கக்கூடிய கதாபாத்திரத்தை கிரியேட் பண்ணி கோமணம் கட்டின வடிவேலுக்கு வேட்டி சட்டை வாங்கி கொடுத்து கொடையை கொடுத்தவர் vijayakanth தான்.
ம். ம்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பதும் தான். இன்னா செய்தாலை ஒருத்தல் அவர்னால நன்னையும் செய்து விடல். இது ரெண்டுத்துக்கும் உதாரணம் யாருன்னா vijayakanth தான்.
ஆமா.
இவர் எல்லா கெடுதலும் இவருக்கு செஞ்சாலும் vijayakanth கடைசி வரையும் வடிவேலுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு தான் சொன்னார். அவங்க பிரேமலதா மீட்டிங்கில் கூட சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
ம். ஆமா பேசியிருந்தாங்க. ஆமா ஆமா.
ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்க, vijayakanth வந்து தனக்கான எதிரியா வடிவேலை என்னைக்குமே நினைச்சதில்லை. ஏன்னா vijayakanth ஒரு லெஜெண்டுங்க. அவர் வந்து ரஜினி கமல் ஈக்குவலைஸான ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார்.
ம்.
அவர் அவர் வந்து கேப்டன்ற ஒரு அடைமொழி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட்.
ம். சார் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இதுக்கப்புறம் யாராவது இறந்தா இந்த மாதிரியான கூட்டம், இந்த மாதிரியான மக்கள் வருமா?
கண்டிப்பா வராது, கண்டிப்பா வராது. ஏன் வராது அப்படின்னு சொல்றேன்னா, இவர் வந்து கிட்டத்தட்ட அவர் சின்ன எம்ஜிஆர்னு ஏன் சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் பாணியை அப்படியே பின்பற்றுறவர் vijayakanth.
ம். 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 ம்.
ஷூட்டிங்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு கொடுக்கணும்னு செஞ்சவராகட்டும், அவருடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினம்னு சொல்லி சொல்லிட்டு எல்லா நாளும் இலங்கை தமிழர்களுக்கு போய் தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு உதவி செய்ததாகட்டும், முடிஞ்ச முடியாத நண்பர்களுக்காக வந்து மருத்துவமனை கட்டி கொடுக்கறதாகட்டும், ஏழை திருமணங்கள் நடத்தி வச்சதாகவும் பல விஷயங்களை அவர் தொடர்ந்து செஞ்சனால்தான் மக்களை வென்றெடுத்தார்.
ம். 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 இல்ல திரு பிரபாகரன் அவர்கள், பிரபாகரன் அவர்கள் மேல இருந்த பற்றுனால அவரோட பையனுக்கே வந்துட்டு பிரபாகரன் சொல்லி பேர் வச்சிருந்தாங்க.
ஆமாம், அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்.
ஐ மீன் இலங்கையில இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆ.
தன்னுடைய பிரபாகரனுடைய இன்றைக்கு இன்றைக்கு வந்து கலைஞர் தான் என் உயிர், கலைஞர் தான் என் மூச்சுன்னு சொல்லிட்டு திருறவங்களாம் பசங்களுடைய பேர் கேட்டால் விஷ்கின்றான், புஷ்கின்றான், மைஷ்கின், வைஷில் அப்படின்றான்.
ம்.
வாயில நுழையாத பேர் தான் வைக்கிறான் தவிர எவனும் தன் பிள்ளைக்கு கருணாநிதியின் பேர் வச்சு நாம் பார்க்கல.
ஆ.
என்னன்னு கேட்டால் திரு மு க ஸ்டாலின் அவர்களே தன் பிள்ளைக்கு கருணாநிதினு வச்சு பார்க்கல, அது ஒரு தனி கதை.
ஆ. ம்.
ஆனால் தன் மேல் உள்ள பற்று காரணமாக, பிரபாகரன் மேல் உள்ள மரியாதையின் காரணமாக தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். அதே மாதிரி தன்னுடைய படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சார். இது ஒரு கதை. இப்போ வடிவேல் கதையை சொல்றேன்.
ம்.
இரங்கலும் தெரிவிக்கல, இதுவும் வரல. இப்போ நாங்கள் அந்த அந்த இது நடக்கிறப்ப நான் சொன்னேன், இதுக்கு வந்து பெரிய நடிகர்கள் யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
ம்.
குறிப்பாக ரஜினி, கமல்லாம் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். பட் கமல் போயிட்டாரு, ரஜினி போல, விஜய் போல, அஜித் போல.
ம். ம். அஜித் போல. ம்.
அதேமாதிரி விஷாலுக்கு எதிரி நேர் எதிரியாக தேர்தலில் செயல்பட்ட பாக்யராஜும் போல, விஷாலுக்கு நேர் எதிரியாக தேர்தலில் நின்ன திரு ராதாரவி அவர்கள், தர சரத்குமார் அவர்கள் வந்து போயிட்டாங்க.
ம். போ.
ஏன் போயிட்டாங்கன்னா, இந்த ஏ விஷாலுக்கு எதிரின்றதை விட vijayakanth அவர்கள் மிக நெருக்கமானவர்கள்.
ம். அவர் மேல மரியாதை. ஆ.
அது ராதாரவியும் திரு சரத்குமார் அவர்களும், ராதாரவி vijayakanth வாடா படம் தான் பேசுவார். ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ், எனக்கு தெரியும்.
ம்.
நான் ராதாரவியனோட பழகிருக்கேன், எனக்கு தெரியும்.
ஆ.
அப்புறம் தியாகோலாம் ரொம்ப க்ளோஸ், சந்திரசேகர்லாம் இவங்க ஒரு செட்டு, vijayakanth, Thiyagu, Chandrasekhar, S S சந்திரன்லாம் ஒரு செட்டு அப்போ சினிமாவில்.
ம். ம்.
அவங்க அந்த மரியாதை நிமித்தமாக போயிட்டாங்க. அந்த இடத்துல வடிவேலு வருவாங்களான்னு பார்த்தா வடிவேல் வரலை.
ஏன் அதுக்கு வரல? இரங்கல் கூட்டத்துக்கு ஏன் வரல? என்ன காரணமா இருக்கும்?
அதுதான் காரணம்.
வீம்புக்குனே வரல அப்படின்னு.
வீம்புக்கு தன் ஆளுங்கட்சி தம் மேல இருக்கின்ற சப்போர்ட் இருக்கு, பணம் சம்பாரிச்சிட்டு இருந்த ஒரு திமிரு, ஒரு சக கலைஞனை மதிக்கக்கூடாதுன்ற ஒரு திமிரு, அந்த திமிரின் வெளிப்பாடு தான்.
ஆ. ம்.
இனிமேல் வடிவேலுடைய எந்த படம் போனாலும் எல்லாருமே வந்து தேமுக திமுக தமிழ் பண்ணுவாங்க.
சார், மக்கள் வந்துட்டு வடிவேலு அவர்களை வந்துட்டு ஐ மீன் ஒரு நம்ம வீட்டுல ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு காமெடியை வச்சு அவர் எல்லாரோடையுமே நார்மலா நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்க ஆள் மாதிரி வந்துட்டாரு. இதுக்கப்புறம் அந்த மரியாதை அவருக்கு இருக்குமா?
கண்ணி கண்டிப்பாக கம்மியாகும். ஏன் அப்படின்னா, எப்போதுமே ஒருத்தர் வந்து நல்லா வாழ்ந்திருந்து அவங்க பொது வாழ்க்கையில் வந்து ஒரு சர்க்கிள் வந்துச்சுன்னா அவங்க சினிமா வாழ்க்கையும் கம்மியாகும்.
ம். ம். ம்.
உதாரணத்துக்குன்னா இப்போ தனுஷும் ஐஸ்வர்யாவும் கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் டிவோர்ஸ் பண்ண போகிறோன்னு சொன்னது வந்து தனுஷ் படம் பெரிய லெவலில் ஹிட் ஆகலை.
ம். ம்.
விஷ்ணு விஷால் அவர்களும் தன்னுடைய ம நடராஜருடைய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணார். ரஜினி தான் அந்த பொண்ணு பேரும். அது பண்ணிட்டு நான் ஒரு ஒரு டென்னிஸ் வீராங்கனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்றது வந்து விஷ்ணு விஷாலால் நகரம் இல்லை.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு குடும்பஸ்தனாக பார்த்துட்டு, இப்போ அயலான் படம் ஓடாதுக்கு முன்னாடி கூட பிஸ்மி போன்ற ஆட்கள் என்ன சொன்னாங்க, சீமான் இப்போ நம்ம இமான் பிரச்சனையில வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து குடும்பத்தில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால வந்து பெண்கள்லாம் போக மாட்டாங்க, குழந்தைங்கள்லாம் போக மாட்டாங்க, அவருக்கு மார்க்கெட் தான் அவ்வளோனாங்க.
ம். ம்.
அது பிச்சுக்கின்னு ஓடுது, அது பாட்டு ஓடி போயிட்டு இருக்கு.
படம் அபார வெற்றி. ஆமா, ஆமா.
இவனுங்க சும்மா மைக் அடிச்சுதுன்னு சொல்லிட்டு உலகிட்டு இருக்க கேஸுங்க இதுங்கெல்லாம்.
ஆ. ஆ.
இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடிவேல் அவர்கள் வராததுக்கு அங்க இருந்த மினி vijayakanth, மினி vijayakanth நான் அவரை சொல்லுவேன்.
ம்.
கிட்டத்தட்ட வந்து கேப்டன் பிரபாகரனுடைய வாரிசா இருக்கக்கூடிய சண்முக பாண்டியன் அருமையான ஒரு பதிலை சொன்னார்.
இல்ல சார், அவர் கூட பேசும்போது கண் கலங்கிட்டாரு.
ஆமா,
அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நான் எதுல பேசல, ஆனா இங்க என்னால பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுட்டாரு.
இல்லை இல்லை அவரு பே கண்கலங்கிறது ஒன்று இருந்தாலும் அதுதான் சொன்னேன், இன்னா செய்தாலே ஒருத்தல் அவர்னால நன்னையும் செய்துவிடலும் vijayakanthுக்கு அது பொருந்துன்றதுக்கு அவரோட பையனுக்கு பொருந்தும்.
ம். ம்.
அவருக்கு தான் இந்த குரல் சொல்றேன். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய தந்தையார் இறந்ததுக்கு யார் யார் வந்தீங்களோ அவங்க நன்றியை தெரிவிக்கிறோம், யார் யார் வரலையோ அவங்களுக்கு எந்த கோபம் இல்லை எங்கள் மேலே, அவங்க மேலே எந்த வருத்தம் இல்லை, எந்த கோபம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை. என் தந்தையாக இருந்தாலும் அவர்கள்லாம் வந்து பெருசாக வந்து கோவப்பட மாட்டார். அதே தான் நானும் பண்ணுறேன்.
ம்.
வந்தவங்களுக்கெல்லாம் என் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். வராதவங்களும் ஏன் வரலன்னு நாங்கள் கேள்வியும் கேட்கல, அதுக்கான அழுத்தங்கள் கொடுக்கல. அவங்க வரலையேன்ற நான் சண்டையோ கோபமோ நாங்கள் படலை அவர் ஒரு நீங்கள் நாங்கள் நீங்களாம் நல்லா இருக்கணும் தான் எங்கள் அப்பா எங்களை விட்டு போயிருக்காரு, உங்களுக்கெல்லாம் நல்லது செய்யும் தான் நாங்கள் இருக்கிறோம், நானே என் அம்மா என்னுடைய அண்ணனும் இருக்கிறோம், கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் நாங்கள் நல்லது செய்வோம்.
ம். ம்.
யார் ஆ சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான்.
கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களே. ம். ம்.
ரொம்ப அது வந்து வடிவேல செருப்பால் அடிச்ச மாதிரின்ற பதில்.
ம்.
ஓப்பனாக சொன்னா அதான், வடிவேலை வந்து செருப்பால் அடிச்சு அடிக்கணும், அவரே அடிச்சுக்கணும் அப்படின்னு தான் அந்த பதிலோடைய அர்த்தம்.
ம். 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 ம்.
என்ன சொல்றாரு? வந்தவங்கெல்லாம் நன்றி, வராதவங்களுக்கு அழுத்தம் கொடுக்காதீங்க. அவங்க வரலனால எங்கள் அப்பா அவங்களை ஒன்றும் பெருசாக கோச்சிக்க மாட்டாங்க, எங்கள் அப்பா மாதிரி தான் நானும் இருக்கிறேன், எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை, அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ அப்படின்றது.
ம். ம்.
அதாவது அந்த சண்முக பாண்டியன் வந்து திட்டிட்டா திட்டிருந்தா கூட இவங்க மனசாரி இருக்கும்.
பெருந்தன்மையான பேச்சு. ஆ.
யார் வடிவேல் போன்ற ஆட்களுக்கெல்லாம் சரி திட்டான் போய் தொலைறான் சின்ன பையன் ஏதோ நம்மளை திட்டான் இதோட முடிஞ்சிச்சுன்னு திட்டாம, அதாவது எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு நிதானமா கோவப்படுறது கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ. ஆமா. ம். ஆமா.
நிதானமா கோவப்படுவாங்க, நிதானமா இருப்பாங்க, கோவப்படுவாங்க.
ஆ. ஆ.
அதுதான் இது. அதாவது நீங்க உங்களை ஹட்டே பண்ணல, ஆனா ஹட் பண்ணியாச்சு. உங்களை நான் திட்டவே இல்லை, ஆனா மறைமுகமா திட்டியாச்சு.
ஆ.
அது அதுதான் இந்த விஷயம்.
Okay sir.
அதனால வந்து vijayakanth தன்னுடைய vijayakanth, அதனால சொன்ன மினி vijayakanthனு அவர் சொன்னார்.
ம்.
vijayakanth எப்படி பிஹேவ் பண்ணுவாரோ அதே மாதிரி அவரோட மகன் அன்றைக்கு ஸ்கோர் பண்ணிட்டார்.
கண்டிப்பா.
ஆனால் இந்த வடிவேல் போன்ற ஆட்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், போண்டாமணி செத்தா நீ வரமாட்ட, மாரிமுத்து செத்தா வரமாட்ட, ஜூனியர் பாலையா செத்தா வரமாட்ட, யார் சிவாஜி ஆர் எஸ் சிவாஜி செத்தா வரமாட்ட, எவன் செத்தாலும் நீ வரமாட்ட, நீ செத்தாலும் யாரும் வரமாட்ட.
ஆ. ம். ம். ம்.
இதுதான்.
நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.